யாரா நீங்க? விடுங்கடா. யாரா நீங்க? விடுங்கடா.
பாஸ், இதான் என் மாமாவோட ஃப்ரெண்டு வீடு. வாங்கி 6 மாதம் தான் ஆகுது.
ஆ
நான் தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? உள்ளே போனால் யாரும் கண்டுபிடிக்க முடியாது. வா வாடா வாடா வாடா, டேய் ஏறா, இதில் ஏறா, தாண்டி குதி.
ம் ம்
அம்மா பாஸ் கொடுங்க பாஸ்.
பார்த்து. ம் புடி புடி.
புடுறா அவனை. அடிக்கடி சரக்கு வாங்கிட்டு நான் அங்கே தான் வந்து ஃபுல்லாக சாப்பிட்டு மட்டும் ஆயிடுவேன். பாஸ், பில்லு கட்டுறதுனால கரண்டை பிடிங்கிட்டாங்க. நம்ம கேண்டில் தான் கொளுத்திக்கணும்.
கத்தாதடா, கத்தாத, உன்னை கடத்திட்டு வந்திருக்கோம்.
பாஸ், என்னதான் சத்தம் போட்டாலும் சத்தம் வெளில கேட்காது பாஸ். ஏன்னா வீடு அப்படி.
காலை கட்டுற.
Okay boss.
பசிக்குது.
போடா புளி மூட்டை.
பசிக்குது.
அழாதடா, அழாத. என்ன வேணும்?
3 சீஸ் பீஸா.
போடா, போய் வாங்கிட்டு வா.
அது
போடாண்ணா.
பஸ்ஸு காசு
காசு இல்லையா?
அவ்வளோ காசு இல்லை பாஸ்.
பாஸ், காசு இல்லை தானே புளி மூட்டை தூக்கிட்டு இருந்தோம். ஒரு காசு கட்டுக்கிட்டு இருக்கீங்க.
இது ஒரு பிஸ்னஸ் தான், இன்வெஸ்ட் பண்ணலாம். இருக்கிறத போடுங்கடா.
ஐயோ போச்சா கோட்டரும் பிரியாணியா? என்னதான் பண்ணுறது? இந்தா.
நான் கால் பண்ண பீஸா இங்கே வரும்.
ஆ ஓ, நம்பர் சொல்கிறா.
என்னடா இது?
ஆ ஆ ஆ ஆ
2377 5444.
Hello, Domino's Pizza Corner, order please.
3 cheese pizza வேணும்.
Okay, address சொல்லுங்க.
ராயலா நகர், பிள்ளையார் கோயில் தெரு. ஒரு நிமிஷம், டோர் நம்பர் என்னடா?
போடா லூசு பேல.
கடத்திட்டு வந்திருக்கிறோம், அட்ரஸ் சொல்றேன், கண்டுபிடிச்சிட மாட்டாங்க.
சாரி பாஸ், நீங்கள் பிள்ளையார் கோயில்கிட்ட வந்துருங்க.
ஓகே.
பிள்ளையார் தான் கனவுல வந்து பீஸா கேட்டார்.
பிள்ளையார் பிடிக்கவா?
ஆ ஆமாம், அவருக்கு படைக்கதான். எப்படி சமாளிச்சேன் பார்த்தீங்களா?
சமாளிச்ச மூஞ்ச பாரு. என்னடா என்ன அழகான இந்த வரான் பாரு.
அட்ரஸ் மாதிரி போயிட்டானோ முட்டா பைய.
என்னடா ரெண்டு தான் இருக்கு?
பசி பாஸ், நான் வேற பீஸா சாப்பிட்டதே இல்லையா, அதான் ஒன்று தின்னு பார்த்தேன்.
போட்டடா.
ஆனால் எனக்கு பிடிக்கல பாஸ், பாதி தான் சாப்பிட்டேன், பாதி தூக்கி வீசிட்டேன்.
ஏய், கீழே போட்ட பாதி எடுத்து நானா சாப்பிட்ருப்பேன்ல. லூசுத்தனமா பண்ணிட்டு இருக்க. போங்க பாஸ், அப்படித்தான்.
சரி வாங்கடா,
இந்தா சாப்பிடு.
3 கேட்டேன், 2 தான் இருக்கு.
இதை முதல்ல சாப்பிட்றா, அப்புறம் வாங்கிக்கலாம்.
பாஸ் பாஸ், காசுக்கு எங்கே போகிறது?
இங்க வாடா.
ஆ
டேய், எவ்வளோடா பேலன்ஸ் இருக்கு?
60 ரூபா, 750 ரூபா பீஸா.
இவ்வளோதான் இருக்கா?
இல்லை பாஸ், சத்தியமா நான் ஒன்று தான் பாஸ் சாப்பிட்டேன்.
பொய் சொல்லாதடா.
டேய்
சரி விட்றா, வேற வாங்கி தரேன்.
ம்.
நம்ம வந்து வேலையை பார்க்கலாம். என் மொபைலில் நோ பேலன்ஸ், உன் மொபைலில் பேலன்ஸ் இருக்கா?
சார்ஜ் இல்லை பாஸ்.
நான் பீஸா ஆர்டர் பண்ணல, அதில் பேலன்ஸ் குறைஞ்சிச்சு. வேணா இந்தாங்க மிஸ்டு கால் கொடுங்க.
என்னடா இது
டேபு.
என்னடா டேப்பர் கடப்பு இப்படியும் போட ஆரம்பிச்சாங்களா?
டேய், நீ எத்தனை வருஷமா கோமால இருந்த?
ஃபோன் பண்ணலாமாடா?
ம்.
பேலன்ஸ் இருக்கா?
ஐயோ, இது போஸ்ட் பெய்டு.
டேய் எவ்வளோடா அந்த டேப் ரெக்கார்டரு?
ஜஸ்ட் 20,000.
20,000மா?
ஐயோ,
உங்க அப்பா நம்பர் என்னடா?
டேடின்னு இருக்கும் பாருங்க.
ஹலோ அஸ்வின், எங்கடா போன?
நாங்க அஸ்வின் இல்ல, அமைதியா நாங்க சொல்றதை கேளுங்க.
நாங்க அஸ்வின் இல்ல, அமைதியா நாங்க சொல்றதை கேளுங்க. உங்க பையனை
உங்க
உங்க பையனை நாங்க கடத்தி
நாங்க
பையனை கடத்தி வச்சிருக்கோம்.
வச்சிருக்கிறோம்.
கடத்தி வச்சிருக்கோம்
யாரா நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
ஒரு நிமிஷம்.
பாஸ். ஒரு 10 லட்சம் கேளுங்க பாஸ். எப்படா
ஆமா பாஸ், 10 லட்சம் கேளுங்க.
ஹலோ, ஒரு 10 லட்சம் கொடுங்க, உங்க பையனை விட்டுறோம். அதுவும் உடனே வேணும். போலீஸ் போகக்கூடாது. போனா உங்க பையனை கொண்டுட்டு நாங்களும் தற்கொலை பண்ணிக்குவோம்.
ம்
பிளான்ல இதெல்லாம் சொல்லவே இல்லையே
ஓகே.
டேய், நானே ரவுடிடா, நான் ஏன்டா போலீஸுக்கு போறேன்? உங்களை எப்படி பிடிக்கிறேன்னு மட்டும் பாருங்கடா.
அப்போ உன் பையனை கொண்டுற வேண்டியதுதான்.
டே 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 டே, அப்படியெல்லாம் முட்டாள்தனமா ஏதாவது செஞ்சிடாதீடா. 10 லட்சம் நான் தரேன், ஆனா இன்னைக்கு தர முடியாது.
ஏன்?
சனிக்கிழமை கடத்திருக்கீங்க, பேங்க் வேற இன்னைக்கு ஆஃப் டே தான். இப்பதான் சம்பளம் போட்டு வந்தேன், கையில வேற அவ்வளவு பணம் இல்ல. மௌலிவாக்கத்துல பில்டிங் எடுத்ததுனால பிசினஸ் வேற டல்லு.
ஏடிஎம்ல இருந்து எடுத்து கொடு.
ஏடிஎம்ல ஒரு நாளைக்கு 40,000 ரூபாய்க்கு மேல எடுக்க முடியாதுடா. வேணா உன் அக்கௌண்ட் நம்பர் எனக்கு கொடு, ரூபாய் உன் அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறேன்.
பாஸ். பாஸ் என் அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க பாஸ்.
போட, நீ தாண்டா முதல்ல மாட்டுவ. ஓகேவா?
ஐயோ வேணாம் பாஸ், என்னை விட்டுருங்க.
மண்டே வாங்கிக்கிறோம். அது வரைக்கும் உங்க பையனை எங்களால சமாளிக்க முடியாது.
என்னாச்சு?
உங்க பையன் கண்ணா பின்னாடி திங்கிறான்.
என் பையன் பசி தாங்க மாட்டான், அவன் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுங்க.
வாங்கி கொடுக்க எங்கள்ட்ட காசு கிடையாது. நீங்க வேணா ஏடிஎம்ல 40,000 எடுத்து டோக்கன் ரிட்டர்ன்ஸா கொடுங்க. எல்லாம் உங்க பையன் திங்கிறதுக்கு தான்.
சரி, நான் எங்க வரணும்?
நீங்க வர வேணாம், நாங்களே வரோம். ஆனா போலீஸ் போக கூடாது. போனா
தெரியும், என் பையனை கொண்டுட்டு நீங்களே தற்கொலை பண்ணிக்குவீங்க.
ஆமா.
வீட்டுக்கு வந்து காசு வாங்கிட்டு போங்கடா.
பாஸ், வெளியே போறீங்களா? எனக்கு போர் அடிக்கும். என் டேப் தந்தீங்கன்னா நான் கேம் விளையாட்டுருப்பேன்.
டேய், சிம் கார்டை கழட்டிட்டு போன அவன் கையில கொடு.
ஏன் பாஸ் சிம் கார்டு கழட்ட சொல்றீங்க?
டேய், உன்னை வச்சு என்னடா பண்றது? போலீஸ் கீலீஸ்க்கு அவன் ஃபோன் பண்ணிட்டானா?
ஓ சாரி பாஸ், நீங்க வெரி பிரில்லியன்ட் பாஸ்.
டேய், நீ வேற ஆள ரெடி பண்ணி அந்த டோக்கன் அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துரு. மொத்தம் 60 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிடு.
இந்தா டேப்பு, இந்தா சிம்மு.
ஓகே பாஸ்.
Thank you.
பாஸ், பையன் வீட்டுக்கு போலீஸ் வந்திருக்கு.
சரி, நான் பார்த்துக்கிறேன்.
வண்டி பாட்டு லெஃப்டில் இந்த வீடு தான். ஹலோ சார், அஸ்வின் ஃபாதர் தான் நீங்கள்?
சொல்லுங்க. ஆமா.
உங்கள் பையனை கடத்திருக்காங்களா?
இல்லையே. உங்களுக்கு யார் சொன்னது?
உங்கள் பையன் தாங்க கால் பண்ணான். எங்க அவன்?
டியூஷன் போயிருக்கான். சும்மா விளையாட்டுக்கு பேசியிருப்பான். அடிக்கடி 100 108க்கு ஃபோன் பண்ணிடுறேன்.
ம், வரட்டும், அவன் வான் பண்ணிட்டு போகிறான். ஆமாம், இது என்ன பணம்?
டோக்கன் அட்வான்ஸு. இல்லை இல்லை, உங்களுக்கு தரதான்.
ம், கொடுங்க.
நல்லா வருவியே.
இனிமேல் உங்கள் பையன் 100க்கு ஃபோன் பண்ண ஆசைப்பட்டானா நான் டியூட்டியில் இருக்கப்ப மட்டும் ஃபோன் பண்ண சொல்லுங்கள், மறந்துடாதீங்க.
மறக்கிற மாதிரியே நடந்துக்கிறியே.
பாஸ், போலீஸ் போயிடுச்சு.
சரி, நான் பேசிக்கிறேன்.
ஆ, okay boss.
Hello sir, police போகக்கூடாதுன்னா கேட்க மாட்டீங்களா? உங்கள் பையனை இப்போ என்ன பண்ணுறேன்னு பாருங்க. அவ்வளோ சொல்லி நீ போலீஸுக்கு போயிட்டுல உன் பையன் கதற சத்தத்தை இப்போ கேளு. அட்றான் போடுறான்.
அவனை அடிங்க, கொல்லுங்க. அவன் தான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன்.
ஏண்டா சிம் கார்டை கழட்டி கொடுக்க சொன்னா ரெண்டையும் சேர்த்து கொடுத்துருக்க. ஆ சொல்லுங்க.
உங்களுக்கு கொடுக்க வச்சிருந்த டோக்கன் அட்வான்ஸ்ல 20,000 போலீஸ் வாங்கிட்டாங்க.
ஐயோ
உங்களால வெரசா வர சொல்லுங்க, கொடுத்து விட்றேன் 20,000. ஆனா அந்த 10 லட்சத்துல கழிச்சுக்கிருவேன்.
ஐயா தர்மம் பண்ணுங்கய்யா, ஐயா தர்மம் பண்ணுங்கய்யா. சார் தர்மம் பண்ணுங்க சார்.
நீ வேற போப்பா, நேரங்காலம் தெரியாம.
ஐயா 40,000 ரூபாய் தர்மம் பண்ணுங்கய்யா. சார் சார் அந்த பிச்சைக்காரன் எங்கால தான், அவன்கிட்ட பணத்தை கொடுத்துருங்க. வரும்போது 2 பைசா வாங்கிட்டு வர சொல்லுங்க, உங்க பையனுக்கு தான்.
நிஜ பிச்சைக்கார மாதிரியே இருக்கானே. போகும்போது 2 பீஸா வாங்கிட்டு போவியான்.
ஐயா இந்த சாப்பாட்டுக்கு செலவழிக்கிற காசெல்லாம் தனி, இந்த கணக்கெல்லாம் இந்த 10 லட்ச ரூபாயில சேராது. அதை தனியாக லம்பா கொடுத்துடணும். ஆ
வருங்காலத்துல எப்படி நீ அரசியலில் வந்துருவ.
பாஸ், காசு வாங்கிட்டேன், பீஸாவும் வாங்கிட்டேன்.
ஆ டேய் நீ சாப்பிட்டு உக்காந்துரு, நாங்கள் சாப்பிட்டு வந்துடுறோம்.
எங்கே சாப்பிட போறீங்க?
தலப்பாக்கட்டு பிரியாணி.
ஓ, அப்போ எனக்கு ஒரு பிரியாணி லெக் பீஸ் முக்கியம்.
வாங்கிட்டு வரோம்டா, வாங்கிட்டு வரோம்.
ஆ,
யானையை கடத்திட்டு வந்து தீனி போடுற மாதிரி இருக்கு.
ஐயோ ஐயோ, நீங்க ஏமாத்திட்டீங்களா? ஏமாத்திட்டீங்க. நீங்க உருப்படவே மாட்டீங்கடா. எங்க அப்பா கிட்ட இருந்து பணத்தை வாங்கி வெறும் டப்பா தந்துட்டீங்களேடா. நீங்க உருப்படவே மாட்டீங்கடா.
பாஸ், அந்த பையன் கத்துற மாதிரியே இருக்கே.
ஏய் வாடா.
பசிக்குதா?
யானி உன்னை கடத்திட்டாங்களா?
ம், சாரிப்பா, உன் பீஸா நான் தான் எடுத்தேன். அழாத, இந்தா சாப்பிடு.
வா நீ உட்காரு, சாப்பிடலாம். உன்னை எப்ப கடத்தினாங்க?
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி.
ஒரு வருஷமா இங்கே இருக்க?
ஆமா.
அப்ப சாப்பாடுக்கு என்ன பண்ணுவ?
இப்படி வரவங்க போறவங்க கிட்ட எடுத்து சாப்பிடுவேன்.
உங்க வீட்டுல பணம் கொடுக்க இவ்வளோ நாளாவது உன்னை கடத்திட்டு வந்தாங்க, உனக்கு சாப்பாடு வாங்கி தர மாட்டாங்களா? நான் வேணா எங்க அப்பா கிட்ட சொல்லி உனக்கும் சேர்த்து வேணா பணம் கொடுக்க சொல்லவா?
வேண்டாம், என்னை பணத்துக்காக கடத்தல. ஒருத்தன் என்னை கடத்திட்டு வந்து என் ட்ரெஸ்ஸை கிழிச்சு என்னென்னமோ தப்பு தப்பா பண்ணி என்னை கொன்னுட்டான்.
என்னது, கொன்னுட்டாங்களா? கொன்னுட்டாங்களா?
ஆமா, நான் செத்து போயிட்டேன். ஏன் கத்துற, ஏன் கத்துற? எனக்கு பயமா இருக்கு.
என்னது, உனக்கு பயமா இருக்கா? லூஸ் லூசு, நீ பேய். பேயை பார்த்து தான் மனுஷங்க பயப்படுவாங்க. நீ என்னன்னா மனுஷங்களை பார்த்து பயப்படுற?
மனுஷங்க தான் தப்பு தப்பா பண்ணுவாங்க, அதனால தான் மனுஷங்களை பார்த்தா பயம்.
பேய்னா ஒரு சக்தி இருக்கும், நீ நினைச்சா நான் காப்பாத்தலாம். உன் பேர் என்ன?
சக்தி.
இந்த பாரு, உன் பேர்லயே சக்தி இருக்கு. உன்கிட்ட இருக்க சக்தியை வச்சு எல்லாரையும் பயம்புத்தலாம். நான் காஞ்சனா, முனி, அருந்ததின்னு நிறைய தமிழ் படத்துல பார்த்துருக்கேன்.
அப்படியா?
நீ எப்படி யாருக்கும் தெரியாம என் பீஸா எடுத்த?
எனக்கு தோணுச்சு, நான் எடுத்தேன்.
இதான் உன் சக்தி, இதான் உன் பவர். வா இங்க வந்து நில்லு, நான் சொல்றது செய். இந்த ரெண்டு ஜன்னலையும் மாறி மாறி பாரு. வேகமா தோந்து முன்னு தோந்து முன்னு நானே ஸ்க்ரீன்லாம் அப்படியே பறக்கணும்னு நானே, காத்து நல்லா வேகமா அடிக்கணும்னு நானே.
திறக்கலையே.
உனக்கு பிடிச்ச சாமி என்ன?
ராஜகுபேரன்.
அவங்கள நினைச்சிட்டு இந்த ரெண்டு ஜன்னலையும் முறைச்சு பாரு.
ஐயா, எனக்கு சக்தி வந்துருச்சு. நான் பேய், நான் பேய், நான் பேய்.
அப்போ என்னை காப்பாத்து.
ஓகே.
செனி யார் கட்டுவா?
போ, தப்பிச்சு போ.
நீ முழுசா தயாராயிட்ட. அங்க வந்தது உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு தான் போவேன். கதவு மூடு. இவ்வளோ அழகா இருந்தா யாரும் பயப்பட மாட்டாங்க. பேய்னா கொடூரமான மூஞ்சி வச்சுட்டு இருக்கணும். நான் வேணா மேக்கப் போட்டு விடுவா?
வேண்டாம், வேண்டாம்.
நல்லா இருக்கா?
டேய், கதவு என்னடா தானா திறக்குது?
ஏய் ஆமாப்பா, என்னப்பா?
இவன் வேற அடிச்சு போட்ட மாதிரி கிடக்கான். டேய் ஏந்திரா, டேய் ஏந்திரா,
டேய் ஏய்
அதுவும் போட்டுது பாஸ்.
என்ன நடக்குதுங்க? சைனா வேற காணா.
டேய் டேய்
டேய் ஏந்திரா, டேய்
இந்திரா,
டேய் தம்பி,
ஏந்திரா,
யாரா வந்தது சொல்,
ஏந்திரா, டேய் என்னடாச்சு?
டேய் தம்பி,
என்னன்னு சொல்றா.
ஏந்திரா.
ஐயோ
டேய் யாரோ வந்திருக்காங்கடா.
ஆமா பாஸ்.
அவ்வளோ யாரும் வர முடியாது பாஸ், நீங்க வேற.
என்னடா சொல்ற?
ஆமா பாஸ்.
ஐயோ,
யாரா அது? முல்தானை ஒட்டி லிப்ஸ்டிக்லாம் போட்டு காமெடியா இருக்குது.
பாஸ், அது பேய்.
ம்.
என்ன
ஐயோ
நீ பாசா இல்ல லூசா? அவன் ஒரு முட்டா பாஸ், அவனுக்கு நீ அடியாளு. ம். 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 நான் உன்னை மட்டும் அடிக்க மாட்டேன். நீ நிறைய தடவை வாங்கிட்டு வந்த பிரியாணி நான் சாப்பிட்ருக்கேன். நீயே போய் படுத்துக்கோ.
தர்மம் தலகாத்திருச்சுப்பா.
இனிமே குழந்தைய கடத்துறது பணம் வாங்குறத நான் பார்த்தேன் தெரியும்ல. நான் ஒரு அடி அடிச்சா 100 அடி அடிச்சா மாதிரி. போ, வீட்டுக்கு போ.
நான் இப்போ போல பாஸ். 10 லட்சம்னு எங்கள் அப்பா கிட்ட 20 லட்சம் வாங்கிக்கோங்க. எனக்காக ஒன்னே ஒன்று பண்ணுவீங்களா?
என்னடா பண்ணும்?
இந்த பொண்ணை ஒருத்தர் சீரழிச்சு கொன்னுட்டான், அவனை பழி வாங்கணும்.
அதான் பேயாச்சே, அதுவே பழி வாங்கிக்க வேண்டியதானே.
பேயெல்லாம் கொல்லாது, மனுஷங்க தான் கொல்லுவாங்க.
இந்த உலகத்துல எத்தனையோ நாட்டுல மக்கள் மொழிவெறி, இனவெறி, மதவெறியால கொல்லப்படுறாங்க. அவங்கெல்லாம் பேயா மாதிரி பழி வாங்கினாங்கன்னா உலகத்துல பாதி பேர் கூட உயிரோடவே இருக்க மாட்டாங்க.
யாரா நீங்க?
யமன்டா, காலண்டா,
தூதண்டா.
நீ கலப்படி கலப்படி. இனிமே நீ ஆம்பளையே கிடையாதுடா.
போதும்டா ஓட்டது, ரீல அந்து போச்சு.
Thanks.